பழனி வட்டாட்சியர் தலைமையில் கண்டியம்மன் கோவில் நில பிரச்சினை தொடர்பாக அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த கீரனூர் பகுதியில் அமைந்துள்ள கண்டியம்மன் கோவில் அருகே காலியிடங்களை நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் கோவில் நிர்வாகம் சுற்றுச்சுவர் எழுப்பி ஆக்கிரமிப்பு செய்துள்ளது. இச்சுவரினால் அப்பகுதி வழியே விவசாயிகள் வயல்களுக்கு செல்ல முடியாமல் பரிதவித்து வருகின்றனர். இந்நிலையில் உடனடியாக கோவில் அருகே பொதுப்பாதை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பல்வேறு போராட்டங்களை கையில் எடுத்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தினருக்கும் அப்பகுதி பொதுமக்களுக்கும் இடையே சமரச அமைதி பேச்சுவார்த்தை வட்டாட்சியர் பிரசன்னா தலைமையில் நடைபெற்றது. அமைதி பேச்சுவார்த்தையில் காவல்துறை கண்காணிப்பாளர் தனஜெயம், கீரனூர் காவல் ஆய்வாளர் தென்னரசு, சார்பு ஆய்வாளர் கிருஷ்ணன், திருக்கோவில் கண்காணிப்பாளர் சாமிநாதன், கோவில் அறங்காவலர் குழு தலைவர் கணேஷ்குமார் மற்றும் சமூக ஆர்வலர்களான வீரமுத்து, துர்க்கை ஈஸ்வரன், காஜா மைதீன், பிரபு, மாரியப்பன், குமார், சுரேஷ், காமராஜ், துர்க்கை அண்ணன், ஆறுமுகம், முருகன், மருதுபாண்டி, சுப்பிரமணி, நடராஜ், பரமசிவம், அம்ஜத் அலி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திருக்கோவிலில் பூசாரியாக வேலை செய்து வந்த சுரேஷ் என்பவரை திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வேலையிலிருந்து விடுவித்துள்ளார். மற்றும் கோவில் அருகே உள்ள இஸ்லாமியர்களின் பட்டா நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து கட்டிடம் கட்டியுள்ளதாக இஸ்லாமியர்கள் புகார் தெரிவித்தனர். மேலும் முறையான நீதிமன்ற ஆவணங்கள் இல்லாமல் கட்டிடம் கட்டியதால் உடனடியாக நீதிமன்ற உத்தரவு வாங்கி வர வேண்டும், இல்லையென்றால் சுற்றுச்சுவர் கட்டிடம் அகற்றப்பட வேண்டும் என வட்டாட்சியர் தலைமையில் முடிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து கீரனூர் பகுதியில் வசித்து வரும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உடனடியாக சுற்றுச்சுவரை அகற்ற வேண்டும், இல்லையென்றால் பல்வேறு போராட்டங்கள் நடத்தவுள்ளதாக தெரிவித்தனர்.
பழனி வட்டம் கீரனூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாய பெருமக்கள் மற்றும் ஊர் பொதுமக்களாகும். கீரனூரில் அமைந்துள்ள அருள்மிகு கண்டியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. அதற்கு கோயிலுக்காக கோர்ட்டு மூலம் நிலம் வந்து மூன்றரை ஏக்கர் உள்ளதாக தீர்ப்பாயிருக்கிறது. மேற்படி தீர்ப்பிலேயே சில தவறுகள் உள்ளது. யாரையும் விசாரிக்காமல் போட்டுள்ளார்கள். போட்டதும் இல்லாமல் அந்த கண்டியம்மன் கோயில் நிலத்தை சுற்றிலும் நிரந்தரமாக ஒரு காம்பவுண்டு வேலை கட்டும் வேலை நடைபெற்று வருகிறது. அதை கட்டும் பொழுது கீரனூர் நஞ்சை நிலம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகள் உள்ள நஞ்சை நிலத்துக்கு செல்லும் பாதை முற்றிலுமாக அடைபடுகிறது. அந்த நிலத்துக்கு யாருமே ஒரு ஆடு மாடோ பொருள்களோ எதுவும் கொண்டு செல்ல முடியவில்லை. அதை நாங்கள் அந்த கோயிலிலும் வந்து முன்னாடி வந்து கோயிலும் களமும் என்று இருந்தது. அதை நாங்கள் பல எல்லா அதிக வட்டாட்சியர், கோட்டாட்சியர், ஜாயிண்ட் கமிஷனர், அறநிலைத்துறை அவர்கள் நேரில் சென்று மனு கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை. ஆனால் அவர்கள் கோர்ட்டில் வந்து காம்பவுண்டு கட்டுவதற்கு அனுமதி பெற்றுள்ளதாக தவறான தகவலை கூறி அந்த கோர்ட் அனுமதி வழங்காமலேயே இரவு பகலாக நவீன இயந்திரங்களை வைத்து ஐம்பது ஆட்களை வைத்து கட்டும் வேலை செய்து வந்தனர். அதை நாங்கள் கீரனூரில் கண்டித்து மறியல் செய்ய போகும் பொழுது மா பட்ட வட்டாட்சியர் மற்றும் டிஎஸ்பி அவர்கள் அவர் வந்து பழனியில் வைத்து பேசிக்கொள்ளலாம் என்று கூறினார்கள். அதன்படி இன்று நாங்கள் பழனிக்கு வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தைக்காக வந்தோம். வந்தபொழுது எல்லாம் கேட்டார்கள். கேட்டுவிட்டு அனுமதியில் கட்டியிருக்கிறார்கள். அந்த போகும் வழி இல்லாமல் இன்றைக்கி விவசாயம் இரநூறு ஏக்கர் வந்து எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு இன்றைக்கி நிலைமை உள்ளது. ஆடு மாடுகளோடு செல்ல முடியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அறங்காவலர் கோயில் சார்ந்தவர்கள் அந்த நாங்கள் கோர்ட்டில் போய் அனுமதி வாங்கி வருகிறோம், அதுவரை கட்டிய சுவரை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு வெளியேறி வெளியே சென்று விட்டார்கள். நாங்கள் வந்து அந்த வழியை எடுக்கவில்லை என்றால் எந்த விவசாய நிலத்துக்கும் உள்ளே செல்ல முடியாது, அனுமதி இல்லாமல் கட்டியதை இடிக்க வேண்டும் என்று கூறினோம். அதை பற்றி ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை. ஆகவே கீரனூர் விவசாய பொதுமக்கள் ஆயிரத்தி ஐம்பது ஏக்கர் உள்ள விவசாய பொதுமக்கள் அனைவரும் அந்த வழியை பயன்படுத்துவதை தடுத்து காரணத்தால் விவசாய வேலைகள் முற்றிலுமாக பாதிக்கப்படுகிறது.